சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுல ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட அது பெரிய பாதிப்பை உண்டாக்கிடும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, நாம தினமும் சாதாரணமா குடிக்கிற 3 பானங்கள் எப்படி சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு உயிருக்கே ஆபத்தா மாற வாய்ப்பு இருக்குங்கிறது தான். வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பழங்கள் உடம்புக்கு நல்லதுதான்னு சொல்றாங்க. ஆனா அதே பழத்தோட ஜூஸ் உயிருக்கே ஆபத்துன்னு சொன்னா நம்ப முடியுதா? இதுல இருக்கிற உண்மை நீங்க நினைக்கிறத விட கொஞ்சம் அதிர்ச்சியானதா இருக்கலாம். இந்த விஷயத்தோட தீவிரத்தை புரிஞ்சுக்க ஒரு நிஜமான சம்பவத்திலிருந்து இந்த உரையாடல ஆரம்பிக்கலாம் வாங்க.
இது ஒரு டாக்டர் பகிர்ந்துகிட்ட உண்மையான அனுபவம். யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன தப்பான முடிவு ஒரு மனுஷனை கோமா ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு போயிருக்கு. அவருக்கு அப்படி என்னதான் ஆச்சு? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம். முதல்ல நாம பார்க்க போற அந்த ஆபத்தான பானம் ஆல்கஹால். இது ஒரு இரட்டை முகம் கொண்ட எதிரி மாதிரி. உங்க இரத்த சர்க்கரை அளவை திடீர்னு ராக்கெட் வேகத்துல ஏத்தவும் செய்யும், அதே நேரத்துல படுமோசமா அதுல பாதாளத்துக்கும் தள்ளி விட்டுடும்.
ஆல்கஹால் நம்ம உடம்புல என்ன பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உடம்போட பவர் ஹவுஸ், அதாவது நம்ம கல்லீரலோட வேலைய நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியை சேமிச்சு வைக்கிற ஒரு சுகர் பேங்க் மாதிரி தாங்க நம்ம கல்லீரல்.
இப்போதான் விஷயத்தோட முக்கியமான கட்டத்துக்கே வரும். நீங்க ஆல்கஹால் குடிக்கும்போது உங்க கல்லீரலுக்கு ஒரே நேரத்துல 2 வேலை வருது. ஒன்னு, ரத்த சர்க்கரை அளவை கண்ட்ரோல் பண்றது. இன்னொன்னு, ஆல்கஹாலுங்கிற நச்ச உடம்புல இருந்து வெளியேத்துறது. இதுல உங்க கல்லீரல் எப்பவுமே நச்ச வெளியேத்துறதுக்கு தாங்க முதல் முன்னுரிமை கொடுக்கும். ஆஹா, இங்கதான் அந்த ஆபத்தான கூட்டணி உருவாகுது. ஒரு பக்கம் நீங்க எடுத்துக்கிட்ட மாத்திரை உங்க சர்க்கரை அளவை குறைக்குது. இன்னொரு பக்கம் அப்படி குறையற சர்க்கரைய சரி செய்ய வேண்டிய உங்க கல்லீரல் ஆல்கஹாலை வெளியேற்ற வேலையில பிஸியா இருக்கு. இதனால உங்க சர்க்கரை அளவு பயங்கரமா குறைஞ்சு கோமா வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு உருவாகிடுது.
சரி, அடுத்த ஆபத்தான பானத்துக்கு போகலாம். இது பாக்கறதுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒண்ணு மாதிரி தெரியும். ஆனா உண்மையில இது ஒரு மாறுவேடத்துல வர்ற வில்லன். அதுதான் பழச்சாறு.
ஒரு முழு பழத்துல இருக்கிற நார்ச்சத்து ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி. அது சர்க்கரை உங்க ரத்தத்துல கலக்கிற வேகத்தை கட்டுப்படுத்தும். ஆனா நீங்க அதை ஜூஸா மாத்தும்போது அந்த ஸ்பீட் பிரேக்கரை தூக்கி எறிஞ்சிடுறீங்க. இதனால சர்க்கரை நேரா உங்க ரத்தத்துல வெள்ளம் மாதிரி பாயுது. இது ரொம்ப ஆபத்தானது. கடைசியா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆனா நிறைய பேர் விரும்பி குடிக்கிற ஒரு வில்லனுக்கு வருவோம். சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், அதாவது குளிர்பானங்கள்.
இந்த ஒரு நம்பரை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, 8ல இருந்து 10. இதுதான் ஒரு சின்ன கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்ல இருக்கிற டீஸ்பூன் சுகரோட அளவு. இது உங்க உடம்புக்கு நீங்களே கொடுத்துக்கிற ஒரு மிகப்பெரிய சுகர் ஓவர்லோடு.
இது அப்போதைக்கு உங்க சர்க்கரை ஏத்துறது மட்டும் பிரச்சனை இல்ல. தொடர்ந்து குடிக்கும்போது ஃபேட்டி லிவர், கெட்ட கொழுப்பு, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு பல பெரிய பிரச்சனைகளை இது கொண்டு வரும். இதனால உங்க சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறது இன்னும் கஷ்டமாயிடும்.
எதையெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு பார்த்துட்டோம். அப்போ என்னதான் குடிக்கலான்னு பார்க்கலாம். இதோ மருத்துவர்களே பரிந்துரைக்கிற சில சூப்பரான பாதுகாப்பான தேர்வுகள். இந்த பானங்கள் உங்க தாகத்தை தணிக்கிறத மட்டும் இல்லாம உங்க சர்க்கரை அளவை சீரா வச்சுக்கவும் உங்க ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் ரொம்ப உதவியா இருக்கும்.
ஆக இந்த முழு விளக்கத்தையும் மூணே வரியில சுருக்கமா சொல்லணும்னா அது இதுதான். ஆல்கஹால் உங்க கல்லீரலை திசை திருப்பும். பழச்சாறுங்கிறது ஃபைபருங்கிற பிரேக் இல்லாத சர்க்கரை. கூல் ட்ரிங்க்ஸ் நேரடியான சர்க்கரை சுமை.
இந்த விளக்கத்தோட நோக்கம் உங்களை பயமுறுத்துறது இல்லைங்க, உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கறது தான். ஒரு விஷயம் ஏன் தப்புன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும், ஒவ்வொரு நாளும் சரியான முடிவு எடுக்கிற சக்தி உங்களுக்கு தானா வந்துடும். உங்க ஆரோக்கியம் உங்க கையில தான் இருக்கு.